இன்றைய மன்னா எசேக்கியேல் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம், முப்பத்தி ஆறு முப்பத்தாறு. கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு கொடுத்த ஒரு வார்த்தையை இன்றைக்கு நமக்கும் கொடுக்க விரும்புகிறார். ஏனென்றால் நாமும் அவருடைய ஜனங்களாக இருக்கிறோம். கர்த்தர் என்ன செய்வாராம்? நிர்மூலமானதை திரும்ப கட்டுகிறவராம். அது மாத்திரம் இல்ல, பாழானதை பயிர் நிலமாக்குகிறவர். இது ரெண்டையும் கர்த்தரால் மாத்திரமே செய்ய முடியும். நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் பாழாய் கிடக்கிறதுன்னு நினைக்கிறோமோ, எதெல்லாம் நிர்மூலமாயிருக்கிறது என்று நினைக்கிறோமோ, அதை கட்ட வல்லவர், பயிர் நிலமாக்க வல்லவர். இதை சொல்லிவிட்டு ஆண்டவர் சொல்கிறார், நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். கர்த்தருடைய கிரியைகள் உங்களுடைய வாழ்க்கையில காணப்படும். அவர் சொன்னதை செய்கிற தேவன். அவர் ஒருபோதும் வாக்கு மாறாத தேவன். சொன்னதை செய்வார். அதை ஜனங்கள் பார்ப்பார்கள் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. மீதியானியர் அறிந்து கொள்வார்கள், மற்ற ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்வதையும் உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்புவதையும் பாழாய் கிடக்கிறவர்களை திரும்ப பயிர் நிலமாக்கி நீங்கள் பிரயோஜனமுள்ள ஒரு வாழ்க்கையாய் மாறுவதை அநேகர் பார்ப்பார்கள். கர்த்தரால் இது நடக்கும். இப்ப இருக்க சூழ்நிலை பார்க்காதீங்க. ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு பாழான நிலத்தை போல கிடக்கலாம். ஆனால் கர்த்தர் அதை பயிர் நிலமாக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை ஒரு பிரயோஜனமுள்ள வாழ்க்கையா இருக்கும். நீங்க சில நேரம் யோசிக்கலாம், என் வாழ்க்கை பிரயோஜனமற்றதா இருக்கிறது, யாருக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு. ஆனா ஆண்டவருடைய பார்வையில உங்களுடைய வாழ்க்கை பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் கொடுக்கிற இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. உம்முடைய ஜனங்களை உற்சாகப்படுத்த யாரெல்லாம் சோர்ந்து போய் கிடக்குறாங்களோ, யாரெல்லாம் ஆண்டவரே ஐயோ நான் பிரயோஜனம் இல்லாம இருக்கிறேன்னு நினைக்கிறாங்களோ, அவங்கள பார்த்து நீங்க சொல்ல விரும்புறீங்க, நீ என்னுடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனமானவள். கர்த்தர் அவங்களுடைய வாழ்க்கையை திரும்ப கட்டி எழுப்புவீராக, அற்புதங்களை செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.